அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மாசி மகம் என்பது புனித நீராடலுக்கும் தெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். வருண பகவானுக்கு சிவபெருமான் அருள் செய்த தினம் என்பதால் இந்த நாளில் சிவனை வழிபடுவதும், பூமியை காப்பதற்காக திருமால் வராக அவதாரம் எடுத்த தினம் என்பதால் பெருமாளை வழிபடுவதும், தட்சனுக்கு மகளாக தாட்சாயணியாக பார்வதி தேவி அவதரித்த தினம் என்பதால் அம்பிகையை வழிபடுவதும், முருகப்பெருமான் தன்னுடைய தந்தை ஈசனுக்கு மந்திர உபதேசம் செய்த நாள் என்பதால் முருகன் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. மாசி மகத்தன்று அனைத்து நீர்நிலைகளிலும் புனித நதிகள் அனைத்தும் கலந்திருப்பதாகவும் இந்த நாளில் நீர்நிலைகளில் அமிர்தம் கலந்திருப்பதாகவும் ஐதீகம். இதனால்தான் இது புனித நீராடலுக்குரிய நாளாக கருதப்படுகிறது. மாசி மகம் நீராடல் என்பது நம்முடைய பாவங்கள், நம்முடைய முன்னோர் செய்த பாவங்கள், அதன் விளைவாக நமக்கு ஏற்பட்ட தோஷங்கள், அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஆகிய அனைத்தையும் நீக்குவதற்குரிய ஒரு முக்கியமான நாளாகும். நட்சத்திரங்களில் மகம் நட்சத்திரம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். இது பலவிதமான தோஷங்களையும் பாவங்களையும் நீக்கக்கூடிய சிறப்பான நட்சத்திரம். அதிலும் மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரம் இணையும் நாள் மிக மிக சிறப்பு வாய்ந்ததா. இந்த நாளையே நாம் மாசி மகம் திருநாளாக கொண்டாடுகிறோம். மாசி மகம் என்பது அனைத்து தெய்வங்களை வழிபடுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கும் ஏற்ற நாளாகும். மாசி மகத்தன்று நதிகள், கடல், குளங்கள் ஆகியவற்றில் நீராடுவது புண்ணிய பலன்களை தரும். இந்த ஆண்டு மாசி மகாமகம் 12/3/2025 மாசி மாதத்தின் 28ஆம் நாள் புதன்கிழமையில வந்திருக்கு. இந்த நாள்ல என்னால நதிகள்லையோ கடல்லையோ போய் குளியல் முறையை பின்பற்ற முடியல, வீட்டில இருந்தே நான் அதற்கு சிறப்பு வாய்ந்த குளியல் முறை எப்படி பின்பற்றுவது அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நாளைய நாளில் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க போதும். நீங்கள் 9 நதிகளில் நீராடிய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், இரண்டாவது கல்லுப்பு, மூன்றாவது ஜாதிக்காயோடைய தூள், ஜாதிக்காயை தூள் பண்ணி எடுத்துக்கோங்க, நான்காவது அருகம்புல் அல்லது தர்பை புல், ஐந்தாவது பச்சை கற்பூரம். இந்த 5 பொருட்களையும் ஒரு மூட்டையாக கட்டியும் தண்ணிக்குள்ளே போட்டு குளிக்கலாம், இல்லை அப்படியே பக்கெட்டில் போட்டும் நீங்கள் குளிக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த குளியல் முறையை பின்பற்றுவது ஒரு முறை. இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம். பஞ்சகவ்யத்தை வாங்கி நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளித்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியமும் நிச்சயமாக குறையுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் செய்கிற பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.